கோவை ஆஸ்ட்ரோ நேயர்களுக்கு வணக்கம். டிசம்பர் இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு புதன்கிழமை இருபத்தைந்தாம் தேதி மேஷம் ராசி நண்பர்களே உங்கள் முயற்சிகள் வெற்றியை அடையும் நாள். புதிய வாய்ப்புகள் கிடைக்கும். தொழிலில் கூடுதல் பொறுப்புகள் ஏற்படும். உங்கள் சிந்தனைக்கு மதிப்பு கூடும். ரிஷபம் ராசி நண்பர்களே தொழிலில் உங்களின் திறமை வெளிப்படும். குடும்பத்தில் மகிழ்ச்சியான சூழ்நிலை நிலவும். பயணங்களில் நல்ல அனுபவங்கள் கிடைக்கும். எதிர்பாராத நிதி ஆதாயம் உண்டாகும். மிதுனம் ராசி நண்பர்களே இன்று நிதி நிலை மேம்படும். உங்கள் உற்சாகம் அனைத்து முயற்சிகளிலும் வெற்றியைத் தரும். குடும்ப உறவுகளில் அன்பும் செழிப்பும் காணப்படும். புதிய ஒப்பந்தங்கள் கைகூடும். கடகம் ராசி நண்பர்களே தொழிலில் உங்கள் முயற்சிகள் வெற்றியைத் தரும். குடும்பத்தில் நல்ல செய்திகள் கிடைக்கும். சுயநலத்தில் சிக்காமல் பிறருக்கு உதவுங்கள். நண்பர்களின் ஒத்துழைப்பு கிடைக்கும். சிம்மம் ராசி நண்பர்களே உங்களுக்கு புதிய அனுபவங்கள் காத்திருக்கின்றன. தொழிலில் உங்கள் முயற்சிகள் வெற்றியை அடையும். குடும்பத்தில் ஒற்றுமை காணப்படும். உங்கள் திறமையை உயர்வதற்கான வாய்ப்பு கிடைக்கும். கன்னி ராசி நண்பர்களே உங்கள் முயற்சிகள் பலனளிக்கும் நாள். தொழிலில் முன்னேற்றம் காணப்படும். குடும்ப உறவுகளில் அமைதி நிலவும். புதிய நண்பர்களின் ஆதரவு கிடைக்கும். துலாம் ராசி நண்பர்களே இன்று உங்கள் நிதி நிலைமை சாதகமாக இருக்கும். தொழிலில் உழைப்புக்கு மதிப்பு கிடைக்கும். குடும்பத்தில் சந்தோஷ சூழ்நிலை ஏற்படும். உங்களுக்கு புதிய பயண வாய்ப்பு இருக்கும். விருச்சிகம் ராசி நண்பர்களே இன்று உங்கள் செயல்திறன் அனைவரையும் கவரும். தொழிலில் உங்கள் திறமை வெளிப்படும். குடும்ப உறவுகளில் மகிழ்ச்சி நிலவும். எதிர்பாராத நன்மைகள் உண்டாகும். தனுசு ராசி நண்பர்களே இன்று உங்களுக்கு நல்ல முன்னேற்றம் காத்திருக்கிறது. தொழிலில் உங்கள் முயற்சிகள் வெற்றியை பெறும். குடும்ப உறவுகளில் மகிழ்ச்சியான சூழல் இருக்கும். புதிய விஷயங்களை அறிந்து கொள்ளும் நாள். மகரம் ராசி நண்பர்களே தொழிலில் உங்கள் உழைப்புக்கு அதிக பாராட்டுகள் கிடைக்கும். குடும்ப உறவுகளில் அமைதியும் சந்தோஷமும் நிலவும். புதிய முயற்சிகள் வெற்றியைத் தரும். உங்கள் முயற்சிகள் பலனை தரும். கும்பம் ராசி நண்பர்களே இன்று உங்கள் செயல்திறன் உயர்வை அடையும். தொழிலில் நல்ல முன்னேற்றம் காணப்படும். குடும்ப உறவுகளில் நெருக்கம் ஏற்படும். எதிர்பாராத நிதி ஆதாயம் உண்டாகும். மீனம் ராசி நண்பர்களே இன்று உங்கள் எண்ணங்கள் வெற்றி பெறும். தொழிலில் உங்கள் முயற்சிகள் வெற்றியை அடையும். குடும்ப உறவுகளில் ஒற்றுமை காணப்படும். உங்கள் முயற்சிகளுக்கு கூடுதல் ஆதரவு கிடைக்கும். பொதுவாக அனைத்து ராசிகளுக்கும் இன்று அனைத்து ராசிகளுக்கும் சுமூகமான நாளாக இருக்கும். தொழிலில் முன்னேற்றம் காணப்படும். குடும்ப உறவுகளில் மகிழ்ச்சி நிலவும். நன்றி.